சமூக நீதியை பெற்றுத் நிகழ்ச்சியை வலியுறுத்தியோடு நடத்தி காட்டக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாம் இந்த திட்டத்தின் வழியாக மாணவர்கள் படித்து விட்டு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடிய கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதம் மாணவர்கள் முடிச்சிட்டு உயர்கல்விக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக அதை மிக சிறப்பாக உருவாக்கி

தொடர்ந்து அது வந்து மாணவர்களுக்கு எந்த பாகுபாடும் கூடத்துல ஒரு சத்துணவுக்கு வந்து அதே இடத்துல உட்கார்ந்து சாப்பிட முடியாது ஏன்னா ஜாதி பாகுபாடா என்ற ஒரு நிலை ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு நிலை உருவாக்கிய போது அது போட்டுக்கு வந்தபோது அந்த வழக்கு மட்டும் தீர்ப்பளிக்காமல்

ஒரு இன்க்ளூசிவான சமூகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நீதிபதி அவர்கள் நீங்களும் வந்து இந்த நாட்டின் சட்டங்களை இந்த நாட்டில் வழி வழியாக வந்திருக்கக்கூடிய நியாயம் இல்லாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இந்த பெண்களுக்கு இவ்வளவு ஆண்களுக்கு இதை புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வளவு பேர் வந்து இல்லாம பெண்கள் ஆஹ் எல்லாருக்கும் சமநீதி கிடைச்சிருச்சு நியாயம் நீங்க வீட்டுல உங்க அம்மாவை பார்த்துருப்பீங்க தங்கச்சியை பார்த்துருப்பீங்க அக்காவை பார்த்துருப்பீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே உரிமைகள் அவர்களுக்கு கிடையாது இன்னும் போராடி போட்டுதான் இருக்கிறோம் இன்னும் அதுக்காக இருக்கும் சில நேரங்களில் இன நியாயம் இல்லாம ஒரு விஷயம்

வெற்றி அப்படிங்கிறது மட்டுமே இலக்காக இல்லாம ஒவ்வொரு வழக்கும் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு வழக்கால் அது முப்பதில்லை அது வந்து ஒரு சீன பல அவருடைய பல தீர்ப்புகள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் பண்ணப்பட்டு இந்த நாட்டிற்கான தீர்ப்பாக இந்த நாட்டிற்கான ஒரு பாலிசி அது மாறுது அப்படிப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு வழக்கிலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும் வெற்றியின் பக்கம் மட்டும் நிற்கிறது போதாது நியாயத்தின் பக்கம் எடுத்து கற்றுக் கொள்ள வேண்டும் அந்த நியாயம் என்ன எது நியாயம் அப்படிங்கறத பத்தி நமக்கு ஒரு தெளிவு வேண்டும் நம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஜாதி சரின்னு சொல்லுவாங்க சில பழக்க வழக்கங்கள் சொல்லுவாங்க

அப்படின்னு உங்களுடைய எடைகளை நீங்களே வரையற்றிக்கொள்ள கூடாது அப்படின்ற ஒரே கோரிக்கையா நினைக்கிறேன் போன பெண்கள் வந்து முதல்ல அவளை பார்த்த அந்த உலகம் கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து கேட்ட முதல் கேட்டு ஒரு ஆணுடைய இடத்தை ஏன் வந்து எடுத்துக்கிறாங்க